இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். அரோசாவில் சோகமான பனிச்சறுக்கு விபத்து, 58 வயதான ஜெர்மன் நபர் பலி. சூரிச் விமான நிலையத்தில் முதலை தலையுடன் ஒருவர் கைது. பேர்னில் காரில் திருடர்களை துரத்தியவருக்கு 27 மாத சிறை. ஊழியர்களை கட்டி போட்டுக் கொள்ளை. பேர்ன் ஹோட்டலில் பகீர் சம்பவம். சுவிஸில் ஆன்லைன் காதல் மோசடி, பல லட்சங்களை இழந்த முதியவர். பாசல் உயிரியல் பூங்காவில் காண்டாமிருகத்தை தாக்கிய நபரால் பரபரப்பு. சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக்கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். VTS finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி 078 920 58 58. அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் 078 311 1584. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்று எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்ரை காற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. தொடர்வன விரிவான செய்திகள். கடந்த திங்களன்று பாசல் மிருக காட்சி சாலையில் அசாதாரணமான மற்றும் ஆபத்தான சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஒரு மனிதன் காண்டா மிருகத்தின் கூண்டுக்குள் ஏறி அந்த விலங்கை தாக்க முயன்றான். குறித்த சம்பவம் பற்றி மிருக காட்சி சாலையின் செய்தி தொடர்பாளர் கூறுகையில், அந்த மனிதன் எப்படி கூண்டுக்குள் நுழைந்தான், ஏன் காண்டாமிருகத்தை தாக்க விரும்பினான் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. மிருக காட்சி சாலைக்கு பொறுப்பானவர்களோ அல்லது காவல்துறையோ அவரது நடத்தைக்கான சாத்தியமான காரணங்கள் குறித்து கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை. இருப்பினும் அந்த நபர் உளவியல் அவசர நிலையில் இருந்திருக்கலாம் என்பதற்கான அறிகுறிகள் இருப்பதாக தெரிவித்தார். இந்த சம்பவம் குறித்து மேலும் விரிவாக விசாரிக்க போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். விலங்குகள் மற்றும் பார்வையாளர்களின் பாதுகாப்பு அதன் முதன்மையான முன்னுரிமை என்றும் இதுபோன்ற சம்பவங்கள் மிகவும் தீவிரமாக எடுத்துக் கொள்ளப்படுவதாகவும் மிருக காட்சி சாலை வலியுறுத்தியது. ஷப்ஹாவுசனைச் சேர்ந்த 76 வயது முதியவர் கடுமையான ஆன்லைன் மோசடிக்கு பலியானார். 2020 முதல் அவர் ஆன்லைனில் பெண்ணாக அறிமுகமான ஒரு நபருடன் தொடர்பு கொண்டிருந்தார். இந்த நபர் ஒரு உறவை பொய்யாக்கி மாபெரும் மோசடியில் ஈடுபட்டுள்ளமை தெரிய வந்தது. அரட்டைகள் மூலம் நம்பிக்கை மற்றும் காதலை வளர்த்து இறுதியில் பெரிய அளவிலான பணத்தை மாற்றும்படி மூத்தவரை நம்ப வைத்தார். மொத்தத்தில் பாதிக்கப்பட்டவர் பல்லாயிரக்கணக்கான பிராங்குகளை இழந்துள்ளமை தற்போது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. ஷப்ஹாவுசன் காவல்துறையும் ஷப்ஹாவுசன் மாகாணத்துக்கான அரசு வழக்கறிஞர் அலுவலகமும் விசாரணையை தொடங்கி இறுதியாக 26 வயது இளைஞனை சந்தேக நபராக அடையாளம் காண முடிந்தது. வியாழன் காலை பிப்ரவரி 20, 2025 அன்று சந்தேகத்துக்குரிய மோசடி செய்பவர் ஷப்ஹாவுசன் நகரில் கைதானார். இந்த வழக்கு காதல் மோசடி என்று அழைக்கப்படுவதற்கு ஒரு பொதுவான எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுகிறது. குற்றவாளிகள் சமூக வலை பின்னல்களில் அல்லது டேட்டிங் தளங்களில் குறிப்பாக வயதானவர்கள் அல்லது தனிமையில் உள்ளவர்களை ஏமாற்றுவதற்கென போலி சுய விவரங்களை பயன்படுத்துகின்றனர். பாதிக்கப்பட்டவர்களின் நம்பிக்கையை பெறுவதற்கு அவர்கள் அன்பான பங்காளிகளாக காட்டி பின்னர் அவர்களை ஏமாற்றி பணத்தை பெறுகின்றனர். அவர்கள் பெரும்பாலும் தங்கள் அடையாளங்களை நம்ப தகுந்ததாக காட்டுவதற்கு கையாளப்பட்ட படங்கள் மற்றும் போலி ஆவணங்களை பயன்படுத்துகின்றனர். ஆன்லைனில் அந்நியர்களுக்கு பண பரிமாற்றம் அல்லது தனிப்பட்ட நிதி தகவல்களை வெளியிடுவதற்கு எதிராக காவல்துறை அவசரமாக எச்சரிக்கிறது. குறிப்பாக வயதானவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அத்துடன் மோசடி சந்தேகம் இருந்தால் உடனடியாக அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும். கைது செய்யப்பட்ட 26 வயதான நபர் இப்போது ஷப்ஹவுசன் மாகாணத்தில் உள்ள அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் முன் பதிலளிக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மற்றவர்களை அவர் ஏமாற்றி இருக்கலாமா என்பது குறித்து விசாரணை தொடர்கிறது. புதன்கிழமை அதிகாலை பெர்ன் மாகாணத்தில் உள்ள சானனில் உள்ள ஒரு ஹோட்டல் ஆயுதமேந்திய கொள்ளையர்களுக்கு பலியானது. 4 பேர் திருடப்பட்ட காரில் ஹோட்டலுக்கு சென்று லோபிக்குள் வலுக்கட்டாயமாக சென்றனர். அங்கு ஹோட்டல் ஊழியரை மிரட்டி பெட்டகத்தை திறக்கும்படி கோரினார். பணத்தை பெற்றுக்கொண்ட அவர்கள் போலீசாரை உடனடியாக எச்சரிப்பதை தடுக்க ஊழியர்களின் கைகளை கட்டி போட்டுவிட்டு ஹோட்டலை விட்டு வெளியேறினர். தாக்குதலுக்கு பிறகு குற்றவாளிகள் மற்றொரு வாகனத்தை திருடி 2 கார்களிலும் வார்டு மாகாணத்தை நோக்கி தப்பிச் சென்றனர். உடனே போலீசார் விரைந்து வந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். வார்டு கண்டோனல் போலீசார் இறுதியாக வார்டு மாகாணத்தில் உள்ள எய்கில் என்ற மியூனிசிபாலிட்டியில் 4 குற்றவாளிகளில் மூவரை கைது செய்ய முடிந்தது. அவர்கள் பேர்ன் மாகாணத்தில் உள்ள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். அவர்கள் இப்போது மேலதிக விசாரணைகளை மேற்கொள்கின்றனர். 4வது குற்றவாளி இன்னும் பிடிபடவில்லை. போலீசார் வியாழக்கிழமை மதியம் தேடுதல் வேட்டையை தொடர்ந்தனர். மேலும் செயல்களோடு இவர்கள் சம்பந்தப்பட்டுள்ளார்களா என்பது குறித்து ஆராயப்படுகிறது. பிப்ரவரி 20, 2025 அன்று 15 வயது இளைஞனை பாசல் லண்ட்ஷாப்ட் போலீசார் கைது செய்தனர். கடந்த 2 நாட்களில் லீஸ்டலில் 2 கொள்ளை சம்பவங்களை செய்ததாகவே அவர் பலமாக சந்தேகிக்கப்படுகிறார். பாசல் லண்ட்ஷாப்ட் இளைஞர் வழக்கறிஞர் அலுவலகம் அவருக்கு எதிராக கிரிமினல் நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. முதல் கொள்ளையானது புதன்கிழமை பிற்பகல் 3:15க்கு முன்னதாக லிஸ்டலில் உள்ள அவென்யூவில் உள்ள ஒரு சிற்றுண்டி கடையில் நடந்தது. குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளி கடைக்குள் நுழைந்து கத்தியால் குத்தும் ஆயுதத்தை எடுத்து ஒரு ஊழியரை மிரட்டினார். அவர் பணத்தை கேட்டு பல நூறு பிராங்குகளை ஒப்படைக்கும்படி கட்டாயப்படுத்தினார். பின்னர் அவர் லுடின் பாக்லேயின் பிரதான நுழைவாயில் வழியாக தப்பியோடினார். உடனடியாக தேடுதல் வேட்டை நடத்தி முதலில் குற்றவாளியை பிடிக்க முடியாமல் போலீசார் திணறினர். வியாழன் பிற்பகல் மதியம் 2:15 அளவில் மற்றொரு கொள்ளை இடம்பெற்றது. இந்த முறை லிஸ்டலில் உள்ள கனோனன் கேசவில் உள்ள ஒரு பிஸ்ட்ரோவில் நடந்தது. குற்றவாளி உரிமையாளரை கத்தியால் குத்தும் ஆயுதத்தை காட்டி மிரட்டி பணம் கேட்டுள்ளார். ஆனால் இந்த முறை அவர் கேட்ட பணத்தை அந்த பெண் கொடுக்க மறுத்துவிட்டார். பின்னர் கொள்ளையடித்த நபர் கொள்ளையடிக்காமல் புச்சலியை நோக்கி தப்பிச் சென்றார். இரண்டாவது தாக்குதலுக்கு பிறகு காவல்துறை பெரிய அளவிலான வேட்டையை தொடங்கியது. குற்றவாளியின் விளக்கத்தோடு பொருந்திய ஒரு இளைஞனை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். அவரை தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நபர் 15 வயதான சுவிஸ் நாட்டைச் சேர்ந்தவர். அவர் பாசல் லண்ட்ஷாப்ட் மாகாணத்துக்கு வெளியே வசிக்கிறார். இதுவரை நடந்த விசாரணைகளின் அடிப்படையில் 2 கொள்ளை சம்பவங்களுக்கும் இவரே காரணம் என போலீசார் கருதுகின்றனர். விசாரணை இடம்பெற்று வரும் நிலையில் இது தொடர்பான மேலதிக தகவல்கள் எதையும் போலீசார் தற்போது வெளியிடவில்லை.
செர்பியாவைச் சேர்ந்த 44 வயது நபருக்கு சென்ட் காலன் மாவட்ட நீதிமன்றம் 27 மாத சிறை தண்டனை விதித்துள்ளது. அவர் உண்மையில் 8 மாதங்கள் சிறையில் கழிக்க வேண்டும். மீதமுள்ள 19 மாதங்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டன. ஜூன் 2024 பேர்னில் நடந்த ஒரு ஆபத்தான துரத்தலே தண்டனைக்கான காரணம் என சொல்லப்படுகிறது. அந்த நபர் தனது மனைவி மற்றும் 3 அத்துடன் 6 வயது 2 சிறு குழந்தைகளுடன் பேர்னில் காரில் பயணம் செய்த போது இந்த சம்பவம் தொடங்கியது. குதிரையேற்ற பள்ளிக்கு அருகில் 2 ஆண்கள் அவரை அணுகி அவருக்கு கொக்கையின் வாங்கித் தர முன்வந்தனர். உரையாடலின் போது அந்த நபர் தனது பணப்பையை எடுத்தார். அதில் 2000 பிராங்குகளுக்கு மேல் இருந்தது. அந்த தருணத்தை பயன்படுத்திக் கொண்டவர்களில் ஒருவர் பணப்பையை பறித்துக் கொண்டு ஒரு மின் ஸ்கூட்டரில் தப்பிச் சென்றார். கோபத்தில் பாதிக்கப்பட்டவர் உடனடியாக போலி லித்துவேனியன் உரிமத்தகடுகள் கொண்ட தனது BMW காரில் ஏறினார். அவரது ரத்தத்தில் 0.86 புரோமில்லி ஆல்கஹால் இருந்த போதிலும் பின் இருக்கையில் அவரது மனைவி மற்றும் குழந்தைகள் இருந்த போதிலும் அவர் திருடர்களை பின்தொடரத் தொடங்கினார். பேர்ன் முழுவதும் விரைவாக துரத்தல் இடம்பெற்றது. அந்த நபர் ஏராளமான போக்குவரத்து விதிகளை புறக்கணித்து மற்ற சாலை பயனர்களுக்கு ஆபத்தை விளைவித்தார். லோரைன் பாலத்தில் அவர் திருடர்களில் ஒருவரை பிடிக்க முடிந்தது. அவன் பின்வாங்கும் போது அவன் பிடித்து இழுத்ததில் திருடன் சிறிது நேரம் இழுத்து செல்லப்பட்டு மயிரிழையில் தப்பினான். இறுதியில் BMW காரானது நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு காரில் மோதியது. இதனால் திருடன் தப்பிச் சென்றான். இதற்கிடையில் துரத்தல் குறித்து அறிந்த போலீசார் ஓட்டுநரை நிறுத்த முயன்றனர். பொலோவர்க் அருகே ஒரு போலீஸ்காரர் வாகனத்தின் வழியில் நின்று அந்த நபரை நிறுத்தச் சொன்னார். ஆனால் நிறுத்துவதற்கு பதிலாக 44 வயதான அவர் சிறிது நேரம் பிரேக் போட்டு பின்னர் மீண்டும் வேகப்படுத்தி அதிகாரியை நோக்கி நேராக ஓட்டினார். போலீஸ்காரர் பக்கவாட்டில் குதித்ததன் மூலம் மாத்திரமே தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடிந்தது. சேதமடைந்த BMW காரை ஓட்ட முடியாத நிலை ஏற்பட்ட போதுதான் அவரது மிலேச்சத்தனமான இந்த செயல் முடிவுக்கு வந்தது. போலீசார் அந்த நபரை சம்பவ இடத்திலேயே கைது செய்தனர். நீதிமன்றில் பிரதிவாதி குற்றத்தை ஒப்புக்கொண்டு மனந்திருந்தினார். அவர் விளக்கினார், நான் குடிபோதையில் இருந்தே நான் என்ன செய்கிறேன் என்று தெரியவில்லை. எனக்கு என் பணம் திரும்ப வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டேன் என்றார். நீதிமன்றம் அவருக்கு 27 மாத சிறை தண்டனை விதித்துள்ளது. அதில் 19 மாதங்கள் இடைநிறுத்தப்பட்டன. கூடுதலாக அவர் 600 பிராங்குகள் அபராதம் செலுத்த வேண்டும். அத்துடன் சட்ட செலவுகள் மற்றும் சிவில் கோரிக்கைகளை ஈடுகட்ட வேண்டும். கூடுதலாக அவருக்கு சுவிட்சர்லாந்தில் இருந்து 10 ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டது. அதாவது தண்டனைக்கு பிறகு அவர் சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேற வேண்டும். தீர்ப்பு இன்னும் இறுதியானதல்ல. இந்த தீர்ப்புக்கு எதிராக அவரால் மேன்முறையீடு செய்ய முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR Accounting and Controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR Accounting and Controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். Ravi gold jewellery, Joseph Strasse 105 8005 Zurich.
அமெரிக்க சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்து வருவதால் சுவிஸ் சுற்றுலா சாதனை உச்சத்தை எட்டியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் சுற்றுலாத்துறை ஒரு பெரிய மீட்சியை கொண்டாடுகிறது. ஹோட்டல் துறையானது தொற்று நோய்க்கு முந்தைய நிலைகளுக்கு திரும்புகின்றன. சுவிஸ் சுற்றுலா அலுவலகத்தின் சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி கடந்த ஆண்டு நாட்டில் கிட்டத்தட்ட 43 மில்லியன் ஹோட்டல் இரவு தங்குதல்கள் இருந்தன. இது ஒரு புதிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. இது கோவிட்-19 தொற்று நோய்களின் போது ஏற்பட்ட சரிவுகளில் இருந்து முழுமையாக மீண்டதை குறிக்கிறது. ஒட்டுமொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் தொற்று நோய்க்கு முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது பார்வையாளர்களின் கலவை மாறியுள்ளது. ஜெர்மன் சுற்றுலா பயணிகள் சுவிட்சர்லாந்துக்கு வருகை தரும் மிகப்பெரிய குழுவாகவே இருக்கின்றனர். ஆனால் மிகவும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களில் ஒன்று அமெரிக்க பார்வையாளர்களின் அதிகரிப்பு ஆகும். 2023 முதல் அமெரிக்காவிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 14% அதிகரித்துள்ளது. இது அவர்களை சர்வதேச பார்வையாளர்களின் இரண்டாவது பெரிய குழுவாக ஆக்குகிறது. இருப்பினும் அனைத்து சர்வதேச சந்தைகளும் ஒரே வளர்ச்சியை காணவில்லை. சீனா, வளைகுடா நாடுகள் மற்றும் ஐக்கிய ராச்சியத்திலிருந்து வரும் சுவிஸ் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. இது பல்வேறு பிராந்தியங்களில் மீட்சி சீரற்றதாக இருப்பதை காட்டுகிறது. சர்வதேச பார்வையாளர்களை தவிர சுவிஸ் குடியிருப்பாளர்கள் நாட்டின் சுற்றுலாத்துறையை தொடர்ந்து ஆதரிக்கின்றனர். உள்நாட்டு சுற்றுலா வலுவாக உள்ளது. சுவிஸ் குடிமக்கள் ஹோட்டல்களிலும் பிற தங்கும் இடங்களிலும் 21 மில்லியன் சுவிஸ் பிராங்க் வருவாயை ஈட்டி தந்துள்ளனர். இது பல சுவிஸ் மக்கள் இன்னும் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு பதிலாக தங்கள் சொந்த நாட்டை தேர்வு செய்கிறார்கள் என்பதை குறிக்கிறது. பார்வையாளர்களின் அதிகரிப்பு மற்றும் இரவு தங்குதல்களின் சாதனை எண்ணிக்கையுடன் சுவிஸ் சுற்றுலா அதிகாரிகள் எதிர்காலத்தை பற்றி நம்பிக்கையோடு இருக்கின்றனர். குறிப்பாக அமெரிக்க சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது தொழில்துறையை ஊக்குவிக்க உதவியுள்ளது. மேலும் தற்போதைய போக்குகள் தொடர்ந்தால் சுவிட்சர்லாந்தின் சுற்றுலாத்துறை வரும் ஆண்டுகளில் இன்னும் வளர்ச்சியை அனுபவிக்கக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சூரிச் விமான நிலையத்தில் மத்திய சுங்க அலுவலக ஊழியர்கள் அழிந்து வரும் முதலை இனம் ஒன்றின் தலையை கைப்பற்றினர். பாங்காக்கிலிருந்து வந்த ஒருவரின் பொதிகளில் அனுமதிக்கப்பட்ட வரம்புகளுக்கு அப்பாற்பட்ட அளவுகளில் பல்வேறு பொருட்களையும் அவர்கள் கண்டறிந்தனர். அந்த நபர் சூரிச் கண்டோனல் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகம் கடந்த செவ்வாயன்று அறிவித்தது. அவரது பொதிகளில் 5 கத்திகளையும் அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். அவற்றில் 2 சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோதமானது என்று தெரிய வந்தது. இது மாத்திரமன்றி அதிகாரிகள் 2 போலி பிராண்ட் கடிகாரங்களையும் கண்டுபிடித்தனர். வர்த்தக முத்திரை உரிமையாளரின் வேண்டுகோளின் பேரில் சட்டவிரோத கத்திகள் பறிமுதல் செய்யப்பட்டன. அத்துடன் கடிகாரங்கள் அழிக்கப்பட்டன. முதலை தலையானது மத்திய உணவு பாதுகாப்பு மற்றும் கால்நடை அலுவலகத்துக்கும் அனுப்பப்பட்டது. அந்த நபர் டிசம்பர் 2024 கைதானார். ஆனால் மத்திய சுங்க அலுவலகம் இதை இப்போது வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சென்ட் காலன் ரப்பஸ்வில் பகுதியில் இரவு நேர மோதலில் இளைஞர் காயமடைந்தார். போலீசார் சாட்சிகளை தேடுகின்றனர். இந்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில் பிப்ரவரி 21, 2025 சனிக்கிழமை நள்ளிரவுக்கு பின்னர் ரப்பஸ்விலில் உள்ள ஃபிஷ் மார்க் பிளட்ஸில் ஒரு வன்முறை வாக்குவாதம் ஏற்பட்டது. அதில் 22 வயதுடைய ஒருவர் காயமடைந்தார். சம்பவம் குறித்த தகவல் காலை கண்டோனல் அவசர அழைப்பு மையத்துக்கு கிடைத்தது. ஆரம்ப கண்டுபிடிப்புகளின்படி 22 வயது இளைஞன் ஒரு தெரியாத ஆணோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டான். இந்த வாக்குவாதத்துக்கு காரணம் குடிபோதையில் இருந்த மூன்றாம் தரப்பினர் அந்த சூழ்நிலையில் தலையிட்டதாக தெரிகிறது. வாக்குவாதம் அதிகரித்தது.
அறியப்படாத நபர் பாதிக்கப்பட்டவரை தனது கை முட்டிகளால் பலமுறை தாக்கினார். பின்னர் அவர் தரையில் வீழ்ந்தபோது கூட அவரை தலையில் பலமுறை உதைத்தார். பாதுகாப்பு சேவை ஊழியர்கள் இறுதியாக தலையிட்டு இருவரையும் பிரித்தனர். ஆனால் போலீசார் வருவதற்குள் தாக்குதல் நடத்தியவர் ரயில் நிலையத்தை நோக்கி தப்பி ஓடிவிட்டதாக கூறப்படுகிறது. காயமடைந்த 22 வயது இளைஞருக்கு ஏற்பட்ட காயங்கள் காரணமாக ஆம்புலன்ஸ் சேவை மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டியிருந்தது. சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையினர் சம்பவத்தை கவனித்த சாட்சிகள் அல்லது குற்றவாளியின் அடையாளம் குறித்த தகவல்களை வழங்கக்கூடியவர்களை அவசரமாக தேடுகிறது. தகவல் தெரிந்தவர்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். கிராபண்டன் மாகாணத்தில் உள்ள அரோசாவில் கடந்த செவ்வாய்க்கிழமை ஒரு துயரமான பனிச்சறுக்கு விபத்து ஏற்பட்டது. 58 வயதான ஜெர்மன் பனிச்சறுக்கு வீரர் ஒரு சரிவில் விழுந்து உயிருக்கு ஆபத்தான காயங்களை பெற்றார். உடனடியாக மீட்பு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அவரது உயிரை காப்பாற்ற முடியவில்லை. கிராபண்டன் கண்டோனல் காவல்துறையின் ஆரம்ப கண்டுபிடிப்புகளின்படி சறுக்கு வீரர் இறங்கும் போது கட்டுப்பாட்டை இழந்துள்ளார். அவர் ஒரு பாதசாரி பாதையுடன் கூடிய கடப்பை நெருங்கி வந்த தருணத்தில் இது நடந்தது. கட்டுப்பாட்டை இழந்ததற்கான சரியான காரணங்கள் இன்னும் தெளிவாக இல்லை. அருகில் இருந்த பலர் விபத்தை கவனித்து பலத்த காயமடைந்த நபருக்கு உடனடியாக உதவி செய்தனர். அவர்கள் முதலுதவி அளித்து அவசர சேவைகளுக்கு தகவல் கொடுத்தனர். சிறிது நேரத்துக்கு பிறகு ஃபீஸ்ட் மீட்புக் குழு மற்றும் 3 ஸ்கைங் மருத்துவர்கள் வந்து காயமடைந்தவருக்கு மருத்துவ சிகிச்சை கொடுத்தனர். மேலும் நடவடிக்கைகளை எடுக்க ரேகா குழுவினரும் அழைக்கப்பட்டனர். தீவிர முயற்சிகள் மற்றும் உயிர்ப்பிக்கும் நடவடிக்கைகள் இருந்த போதிலும் அவரது நிலை மோசமாகவே இருந்தது. காயங்களின் தீவிரம் காரணமாக 58 வயதான அவர் மீட்பு ஹெலிகாப்டர் மூலம் கிராபண்டன் கண்டோனல் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கு மருத்துவர்கள் அவரது உயிரை காப்பாற்ற போராடிக் கொண்டே இருந்தனர். ஆனால் அனைத்து மருத்துவ நடவடிக்கைகளை மீறி புதன்கிழமை இரவு அவர் தனது கடுமையான காயங்களினால் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.